அனைவருக்கும் வணக்கம் ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன் இந்த பதிவில் துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம் இந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் முன்னேற்றம் நூறு சதம் கண்டிப்பாக எல்லோருக்குமே வரும் ஜோதிட ரீதியாக கிரகங்கள் ரீதியாக பலன் காண்போம் திசைகள் எட்டு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்மேற்கு எட்டு திசைகள் உண்டு எல்லா நாளும் எல்லா வருடமுமே நேரு வடக்கில் ஒரு நட்சத்திரம் இருக்கும் எந்த வருடம் பார்த்தாலும் சரி எந்த நாள் பார்த்தாலும் சரி நேரு வடக்கில் ஒரு நட்சத்திரம் தினந்தோறும் இரவில் தெரியும் எல்லோருக்குமே வீடு வந்து தாத்தா கட்டிய வீடாக இருக்கலாம் அப்பா கட்டிய வீடாக இருக்கலாம் அவரவர் வீடு கட்டுவதற்கு கால நேரம் தாமதங்கள் ஏற்படும் நம் ராசிக்கு தகுந்தவாறு வாசல்படி இருக்காது வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் ஆறு பேர் கூட்டு குடும்பமாக கூட இருக்கலாம் இரவில் படுத்து தூங்கும் போது நல்ல தூக்கம் வர வேண்டும் துவக்கத்தினால் அதிர்ஷ்டம் வர வேண்டும் அதை பற்றி இந்த பதிவில் ராசி அன்பர்களுக்கு காண்போம் நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவருக்கின்ற ஆல்பட்டு அழுத்தீங்க தினந்தோறும் ஜோதிட பலன்கள் படங்கள் படம் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள் நன்றி ராசி கட்டங்கள் பனிரெண்டு மேசம் முதல் வரை பனிரெண்டு ராசி கட்டங்கள் உள்ளது மிதுனம் சிம்மம் தனுசு கும்பம் இந்த நான்கு ராசி லக்கணங்களில் உச்ச நீச்ச கிரகங்கள் கிடையாது மற்ற எட்டு ராசிகளில் உச்ச நீச்ச கிரகங்கள் உண்டு நீச்ச கிரகத்தை பலமாக்கினால் அதன் மூலம் நஷ்டம் விரயம்தான் வரும் பெரும்பாலும் ஒரு ராசியில் நேச கிரகம் இருக்கிறது என்றால் அந்த நேச கிரகத்தை பலமாக்கினாலும் சரி பலமாக்காவிட்டாலும் சரி அந்த கிரகத்தின் மூலம் அந்த ஜாதகனுக்கு அந்த ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நஷ்டத்தை விரயத்தை சந்தித்தே தீர்வார்கள் ஒரு ராசியில் உச்சம் பெறக்கூடிய கிரகத்தை தான் நமக்கு அதிர்ஷ்டம் வரும் துலாம் ராசி லக்கனத்தில் சூரிய பகவான் நேசம் சனி பகவான் உச்சம் துலாம் லக்ன ராசிக்காரர்கள் சனி பகவானைத்தான் நீங்கள் வந்து பலமாக்க வேண்டும் துலாம் லக்ன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் சுகஸ்தானாதிபதி பூர்வீக பொன்னியஸ்தானாதிபதி இரண்டு வீடுகளுக்கு அதிபதியாக சனி பகவான் வருகிறார் துலா ராசி லக்னத்தில் சனி பகவான் வந்து உச்சம் அடைகிறார் வீடு மனை நிலம் மதிப்பு மரியாதை செல்வாக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் சனி இந்த சனி பகவானை துளாராசி அன்பர்கள் பலமாக்கினாலே போதும் உங்கள் வாழ்க்கை வந்து மந்தமாக மெதுவாக மெல்ல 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 உயராது வயதிற்கு தகுந்தாற்போல் கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் ஸ்பீடாக வசதி வாய்ப்புகளை பெற்றுவிடலாம் சனி பகவானுக்கு உரிய திசை தெற்கு மகரம் கும்பராசி வந்து தென்னாட்டை குறிக்கக்கூடியது அங்கே தான் வந்து யமனும் வாசம் செய்கிறார் எமலாகமே தெற்கு தான் இருக்குது மகரம் கும்பராசி தான் தென்னாடு துளராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய் தென்மேற்கு திசையை குறிக்கக்கூடியவர் துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் இரவில் படுத்து உறங்கும்போது நேர் தெக்கே தலையை வைத்து படுத்து உறங்க வேண்டும் நேர் தெக்கே தலையை வைத்து படுத்து உறங்குவதற்கு சாதகமாக இல்லை என்றால் தென்மேற்கு திசையை நோக்கி படுத்து உறங்கலாம் செவ்வாயும் சனிபகானும் தெற்கு தென்மேற்கை குறிக்கக்கூடியவர்கள் ராசி அன்பர்களுக்கு தெற்கு தென்மேற்கு திசையில் இரவில் படுத்து உறங்கும்போது அதிர்ஷ்டம் வரும் துலாம் ராசியில் உச்சம் பெறும் சனிபுவானை வேகமாக சுறுசுறுப்பாக இயக்கிவிடலாம் விரைவாக முன்னேற்றம் வசதி வாய்ப்புகள் பெற்று நீண்ட ஆயுள் சமூக அந்தஸ்து மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும் துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினவருமே தெற்கே தலை வைத்து வடக்கே கால் வைத்து படுத்து உறங்குங்கள் இரவு நன்றாக நிம்மதியாக தோக்கம் வரும் சனி பகவானை நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக்கலாம் சனி பகவான் மூலம் துளாராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும் சனி பகவான் மட்டுந்தான் உங்களை வந்து வேகமாக முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்ல முடியும் துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி திசை வந்து பத்தொம்போது ஆண்டு காலம் வரும் தொலாராசியில் வந்து சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதமும் சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதமும் விசாக நட்சத்திரம் மூன்று பாதங்களும் இருக்கிறது இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்குமே சனி திசை பத்தொம்போது ஆண்டு காலம் வரும் இந்த சனி திசையில்தான் பெரும்பாலும் துளாராசி அன்பர்கள் அலைந்தாலும் அதிக அளவு கஷ்டப்பட்டாலும் பாதயாத்திரை யாத்திரை கிரிவலம் இப்படி சென்றாலும் உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றம் தரக்கூடியது சனி திசை தான் சனி திசையில் தான் நல்ல வீடு கட்ட முடியும் நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கி முன்னேற்றம் அடைய முடியும் சனி திசை நடக்கும்போது தான் ஊரே உங்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள் சனி திசை நடக்கும்போது தான் ஊர் உலகம் சுற்றி பார்க்க முடியும் தந்தையை விட வசதி வாய்ப்புகள் துளாராசி அன்பர்கள் பெற முடியும் சனி புகானை பலமாக்குங்கள் சனி புகானை பலமாக்க வேண்டுமென்றால் தெற்கே தலை வைத்து இரவு படுத்து உறங்குங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் வேகமாக நிறைவான வசதி வாய்ப்புகள் துளாராசி அன்பர்கள் பெற்றுவிடலாம் துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு தெற்கு தென்மேற்கு திசையில் நண்பர்கள் வரும்போது நீங்கள் வந்து வேலை விஷயமா தொழில் விஷயமா வியாபார விஷயமா தெற்கு தென்மேற்கு பகுதிகளில் செல்லும் பொழுது உங்களுடைய வசதி வாய்ப்புகள் உயரும் உங்கள் அனுபவப்பூர்வமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்னுடைய அனுபவப்பூர்வமாக ராசிக்காரர்கள் தெற்கு தென்மேற்கு திசையில் நண்பர்கள் வரும்போது இவர்கள் வியாபார விஷயமாக தொழில் விஷயமாக செல்லும் பொழுது நல்ல முன்னேற்றம் அடைவதை காண முடிகிறது இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களை நம்முடைய சேனலை பார்த்து இருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடு கொடுவருக்கின்ற ஆள்படனை அழுத்தீங்க தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பெண்பருங்கள் நன்றி வணக்கம்